கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. கலாம் அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தனுஷ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இளையராஜா அப்படின்ற ஒரு படத்தை வந்து பண்ணுறாரு. அதாவது இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. பட் அதை பற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூஸுமே வராது இருக்க நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தோட ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்காரு. ஒன்று குபேரா, இன்னொன்று இட்லி கடை. இந்த ரெண்டு படத்தோட ரிலீஸும் பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ரிலீஸ் டேட்டையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த படம் என்ன அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் வந்து கலாம் அப்படின்ற ஒரு படத்தில் பண்ணிட்டு இருக்காரு. கலாம் அப்படின்ற படத்தில் வந்து ப்ராஜெக்ட் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட சம்பவம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தோட வாழ்க்கை வரலாறு தனுஷ் பார்த்தீங்கன்னா கலாம் சாரோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பண்ணுறாரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹை பட்ஜெட் படமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹை பட்ஜெட் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வேல்யூ பண்ணுவாங்க இந்த படத்துக்கு அப்புறமே சொல்லப்படுது. ஸோ அதே டைம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் நம்ம தனுஷ் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஃபைட் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து பண்ணணும், தனுஷ் வந்து பண்ணணும், இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அந்த அளவுக்கு வந்து கலாம் சாரோட வாழ்க்கை வரலாறை வந்து எல்லாருமே பார்க்கணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கலாம் சார் வந்து எப்படி அவரோட லைஃப் ஸ்டைல் என்ன அப்படின்றது நைன்டி கிட்ஸ்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் டூ கே கிட்ஸ்க்கு தெரிய சான்ஸ் இல்லை. ஏன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு லெஜெண்ட் அப்படின்றத இந்த படத்து மூலியமாக தான் எல்லாத்துக்கும் காட்டணும். அதனால கண்டிப்பாக இந்த படம் வந்து தனுஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரஜினி சாரும் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சைட்லேருந்து தகவல் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கலாம் படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.